இந்திய யூனியன் முஸ்லிம் லீகினுடைய பேச்சுவார்த்தை குழு மாநில தலைவர் பேராசிரியர் கே எம் காதர் மொய்தீன், மாநில பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே எம் முகமது அபுபக்கர், மாநில பொருளாளர் எம்எஸ்ஏ ஷாஜஹான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆம்பூர் அப்துல் பாசித், ஆடுதுறை ஷாஜஹான் மாநில செயலாளர் ஆகிய ஐவரும் நாலு மணி அளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற தொகுதி பேச்சுவார்த்தை குழு தலைவர் அருமை நண்பர் டி ஆர் பாலு அவர்களுடைய தலைமையில் உள்ள மற்ற அருமை சகோதரர்கள் அத்தனை பேரையும் சந்திக்குமாறு எங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் நாலு மணிக்கு இங்கு வந்தோம். இந்த நேரம் வரை அவரிடத்தில் எங்களுடைய கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் விண்ணப்பங்களையும் தெளிவாக எடுத்து சொல்லி வந்திருக்கிறோம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீகை பொறுத்த வரையில் தமிழ்நாட்டில் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய தலைமையில் இயங்கக்கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்று அதன் மூலமாக இந்தியா கூட்டணியிலும் இடம்பெற்று நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீகு தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து ராமநாதபுரம் தொகுதியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகினுடைய மாநில துணைத் தலைவர்களில் ஒருவராக உள்ள நவாஸ் கனி அவர்கள் எம்பியாக இருந்து ஐந்தாண்டு காலம் மிக சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார்கள். அவர்கள் சிறப்பாக பணியாற்றியதை முஸ்லீம் லீகர்கள் மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் மட்டுமல்லாமல் தொகுதியிலே உள்ள அனைத்து தரப்பு மக்களும் அவருடைய பணியை, தொண்டை பாராட்டக்கூடிய நிலையை நாங்களும் பார்த்து, அதோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களும் அதை நேரடியாக கண்டு அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டிலே நடக்கப் போகிற நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியையே மீண்டும் பெற்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீகிற்கு கொடுக்க வேண்டும், பெற வேண்டும் என்ற அடிப்படையில் எங்கள் பேச்சுவார்த்தை இன்று தொடங்கியது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அமைத்திருக்கிற கூட்டணி பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வதற்காக எங்களை அழைத்ததற்கு நன்றி சொல்கிறோம். அதே நேரத்தில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் பாண்டிச்சேரி உள்ளிட்ட தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூடுவதற்கு அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து வெற்றி வாகை சூட சூளுரைப்போம். அதோடு நின்று விடாமல் இந்தியாவிலே இந்திய கூட்டணி வெற்றி பெற்று இப்பொழுது இந்திய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவுடைய பாரம்பரியத்தையும் அதனுடைய பன்முகத்தன்மையையும் இந்தியாவுடைய சிறப்பையும் வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற இந்த அருமையான தத்துவத்தையும் குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே இந்தியாவை பழைய இந்தியாவாக, வருங்கால புதிய இந்தியாவாக மாற்றுவதற்கு இந்தியா கூட்டணி வெற்றி பெறச் செய்வோம். அதற்கான எல்லா முயற்சிகளையும் எல்லா மாநிலங்களிலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகு செய்ய இருக்கிறது என்பதையும் அவர்களுக்கு தெரிவித்து வந்திருக்கிறோம்.